Hi friends, welcome to GAYATHRI FAMILY'S channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து சண்டே எடுத்த வீடியோ. ரஷ்வந்த் அப்பாவும் ரஷ்வந்தும் வந்து மாலை போட்டிருந்தாங்க இல்லையா, அதனால் நாங்கள் வந்து சண்டே வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் எப்படி போகிறோம், எப்படிலாம் என்ஜாய் பண்ணுறோம், என்னெல்லாம் பார்க்குறோம் அப்படிங்கிறதான் ஃபுல் வீடியோ. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வெதரை விட்டுட்டு தான் நாங்கள் வந்து கிளம்புனோம். பாப்பா அதுக்கு முன்னாடியே பசிக்குன்னு சொன்னனால பப்பாளியை வந்து கட் பண்ணி வந்து கொடுத்தாச்சு. அதனால் பாப்பா வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ரஷ்வந்துக்கு வந்து எல்லாருமே கிளம்பிட்டோம். அவங்க அப்பாவுக்காக தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க அப்பா கடையிலேருந்து இன்னும் வரலை. அவங்க அப்பா வந்தோடனே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பிடுவோம் வெதரை விட்டுட்டு. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம். 10 மணி ஆகிட்டு அவங்க வர்றதுக்கேவும் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணோம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார், அப்புறமா சீனரிக்காய் பொரியல் இலை போட்டு வச்சு அந்த அன்றைக்கி எல்லாமே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் வந்து அப்படியே வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் எப்படி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேருந்து ஆட்டோவில் போனோம். ஆட்டோவில் போய் புது பஸ் ஸ்டாண்டில் தான் வந்து போனோம். எங்கள் பாப்பா வெளியில் கிளம்புனோடனே வந்து ஒரு அரப்பை பண்ணிட்டா. என்ன பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் செப்பல்லாம் போடவே மாட்டேன், நீங்கள் தூக்கிட்டு தான் போகணும், நான் நடந்தெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு உடனே அவங்க அப்பா அரட்டிகிட்டு இருந்தாங்க. இவளை நம்ம விட்டுட்டு போயிடலாம், இவன் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப அழுதுட்டா. சரி வேறு வழி இல்லாமல் இவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ என்னமோன்னு பயந்துட்டு செப்பலை வந்து போட்டுட்டா. சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து செப்பலை மாட்டி விட்டாங்க. நாங்களும் வீட்டிலேருந்து அப்படியே வந்து கிளம்பிட்டோம். இதுதான் எங்களுடைய காஸ்டியூம். நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு வரோம். சூப்பராக என்ஜாய் பண்ணோன்னு தான் வந்து சொல்லணும். இந்த வீடியோவில் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே ஒரு 10:45 கிட்ட ஆகிட்டு. எங்கள் வீட்டிலேருந்து போகிற வழியில் கீழே வந்து விநாயகர் இருக்குது. நாங்கள் காம்பவுண்டில் தானே இருக்கோம். கீழே வந்து விநாயகர் இருக்குது. விநாயகரை வந்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டிலேருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ஆட்டோவில் வந்து கிளம்பியாச்சு. எங்கள் பாப்பாவுக்கு எப்போவுமே ஆட்டோவில் போகையில் இந்த சீட்டில் உட்கார்றத விட சீட்டில் வந்து ஆப்போசிட்டில் வந்து உட்கார்றது தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்புனோன்னே என்னென்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸில் வந்து செம தூக்கம் ரஷ் வந்து. ஏன்னா நேரத்தே எழுந்திரிச்சி காலையிலே வந்து தலைக்கெல்லாம் குளித்தனால கூட்டம் செம கூட்டம் இருந்துச்சு. அதாவது அந்தளவுக்குலாம் கூட்டம் இல்லை, ஓகே ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்துச்சு. நல்ல தூக்கம். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கோயிலுக்கு வரும்போது ஒரு 1:30 மணியா, ஒரு 12 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். 12:30 12:30 அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் அங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கூட்டமாக இருந்துச்சு. ஐயோ இன்றைக்கி சாமியை பார்க்க முடியுதா என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடையே தான் அங்கேருந்து வந்தோம்.
அங்கே வந்தோடனே ஒரு ஒரு சூப்பரான ஒரு எனர்ஜி தான் இருந்துச்சு கோயிலுக்கு வந்தோடனேயே. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் செப்பல் போடல, அதனால் இந்த ஷாக்லேயே நடந்து வாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் முன்னால் நடக்க சொல்லிவிட்டு நானும் பாப்பாவும் வந்து பின்னால் வந்து வந்தோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போனோடனே மொட்டை போட்டுடலாம், அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் பாப்பா கொஞ்சம் கூட அழுகலை, சிணுங்கலை, அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. சமத்து பிள்ளையாக வந்து இருந்தாங்க. உங்கள் குழந்தைங்கள்லாம் வந்து மொட்டை போடையில் இந்த மாதிரி இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பாப்பாவுக்கு வந்து பூ வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி 2 ரோஸு, அப்புறமா பிச்சி பூ எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவரே வந்து ஆச்சரியமாக பார்த்தாரு. என்ன குட்டியாக இருக்குது இந்த பிள்ளை, அழவே இல்லையே, அழலை, அதுக்கப்புறமா இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி சினுங்கலை, அந்த மாதிரி எதுவுமே பண்ணலையே, சூப்பராக தலையை கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்துக்கிட்டே இருந்தார். சரின்னு சொல்லிட்டு நானும் நினச்சேன், வலிக்கலையா பாப்பா உனக்கு மொட்டை போடும்போது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன் நான். அப்படி கேட்கும்போது அவள் சொன்னால், எனக்கு வலிக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி பாப்பா வந்து சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சூப்பராக வந்து மொட்டையெல்லாம் வந்து சூப்பராக போட்டிருந்தாங்க. நம்ம வந்து மொட்டை போடும்போதெல்லாம் அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மொட்டை போட்டு குளிச்சோன்னா ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ இதாக வந்து இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த ஒரு மாதிரி வழுவழுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு தான் அப்படி இருக்கா புதுசாக அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. சரி ஓகே, ஏதோ ஒரு வழியாக வந்து மொட்டையெல்லாம் போட்டாச்சுல அப்படின்னு சொல்லிட்டு மொட்டையை சூப்பராக போட்டுட்டு கடலுக்கு குளிக்கிறதுக்கு போயாச்சு. நான் வந்து குளிக்கலை, அவங்க 3 பேர் தான் வந்து குளித்தாங்க. கடலில் வந்து தண்ணி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரியான வெயில், கால் ரொம்ப சுடுமோன்னு சொல்லிட்டு ரஷ்வந்தை நான் தூக்கிக்கிறேன்னு சொன்னேன். இல்லைம்மா நான் நடந்துருவேன்னு சொல்லிட்டு அப்படியே 3 பேரும் வந்து நடந்து போனாங்க. நான் வந்து பின்னால் வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து வந்தேன். கடல் கரையில் வரும்போது அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. ஓகே, சண்டே நான் நினச்ச அளவுக்கு கூட்டம் இல்லை. சரின்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே இறங்கி வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. தண்ணியோட கலர் கொஞ்சம் சேஞ்சு தான் இருந்துச்சு. ஆனால் நான் இந்த அளவுக்கு இவ்வளோ சேஞ்ச் நான் பார்த்ததே இல்லை. இதுக்கு முன்னெல்லாம் ரொம்ப கிளியராக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் கலர் மாதிரி தான் வந்து இருக்குது தண்ணி எல்லாமே. சரின்னு சொல்லிட்டு அங்கே அந்த அண்ணன் இவங்க 2 பேருமே வந்து குளித்தாங்க. அதுக்கப்புறமா பாப்பா கொஞ்சம் நேரம் கழித்து கூட்டிகிட்டு போனாங்க. ஏன்னா பாப்பா ரொம்ப அழுவாள்ல அவ்வளோ தண்ணியை பார்த்தோன்னே அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா ஆனால் அழுதுகிட்டே தான் இருந்தா. ஏன்னா தண்ணி வந்து அலை அடிக்குதுல்ல, இப்போ நம்ம ஆற்றுக்கெல்லாம் கூப்பிட்டு போனோன்னா அலை அடிக்காது, ஒரே இடத்துல இருக்கும். அதனால அது பயம் இருக்காது அவளுக்கு. ஆனால் இங்கே வந்து அலை அடிக்கவும் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தா. அவங்க அப்பா ஓரளவுக்கு ஒரு 3 முங்காவது முங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படி தள்ளி தான் கூப்பிட்டு போயிட்டு அந்த அன்றைக்கி ஒரு 3 முங்கு முங்கி அப்படியே வந்து பாப்பாவை வந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. பாப்பா ரொம்ப அழுதுட்டா. உடனே ரஷ்வந்தும் ரஷ்வந்த் அப்பாவும் வந்து செம்மையாக வந்து குளித்தாங்க. எப்போ கடலுக்கு போனாலும் செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வாட்டியெல்லாம் அந்த அளவுக்கு கடலில் என்ஜாய் பண்ணலை. ஆனால் சூப்பராக வந்து குளித்தாங்க.
அதுக்கப்புறம் அந்த நாழி கிணறுல வந்து குளிச்சுட்டு அங்கேருந்து வந்து இன்னொன்று வந்து இந்த குளிக்கிறதுக்குன்னு தனியாக இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து எனக்கு பின்னால் தெரியுது பார்த்திங்களா அந்த இடம், அங்கே வந்து குளிச்சுட்டு செம்மையாக பாப்பாக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்தோம். நேற்று இதோட வீடியோஸ்லாம் நான் வந்து போட்டிருந்தேன். அதெல்லாம் பார்க்காதவங்க வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஐஸை பார்த்தோன்னே எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னாலோ வேணும்னா சரி ஓகே சாக்கோபார் வாங்கி கொடுத்தேன். செம்மையாக வந்து சாப்பிட்டா. ஆனால் செம்மையாக அதே மாதிரி சளி பிடிச்சிக்கிச்சு நல்லா. வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால் எங்கே கேட்குறா, சரி வெயிலும் ஓவராக அடிக்கி அப்படி நம்ம தான் சாப்பிடல அவளுக்காவது வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவளுக்கு வாங்கி கொடுத்தாச்சு. இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செயின், இந்த டாலர், அப்புறம் பாப்பா போட்டுக்க கம்மல், இதோட வீடியோ வந்து புதன்கிழமை ஈவினிங் இல்லைன்னா வியாழக்கிழமை அன்றைக்கி கண்டிப்பாக வரும். அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பாவுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. எப்படியோ ஒரு பக்கம் ஸ்லீவ் வந்து ரோப் மாதிரி இருக்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு விட்டுட்டாச்சு. ரஷ்வந்த் வந்து பேக்கை வந்து நான் தான் தூக்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மொட்டையெல்லாம் போட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. நாங்கள் இங்கேருந்து கோயிலுக்குள்ளே போகும்போது ஒரு 2 மணி இருக்கும்னு நினைக்கிறேன், 2, 2:30 இருக்கும். கோயிலுக்குள்ளெல்லாம் போயிட்டு சாமியெல்லாம் சிறப்பாக வந்து கும்பிட்டுருந்தோம். கும்பிட்டுட்டு அங்கே வந்து பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. அப்புறமா உள்ளேயே ஒருத்தவங்க அதிரசம் விற்றாங்க. அதிரசமும் வாங்கிட்டு சரின்னு சொல்லிட்டு பிரசாதத்தை வந்து உட்காந்து வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு பொங்கல் வந்து. கூட்டம் ஓகே, சண்டே நமக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும்ல, அந்த அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு சரின்னு கடற்கரையை வந்து பார்க்க வந்தோம். நாங்கள் முன்னே போயிருக்கையிலலாம் தண்ணி மேலே தள்ளி இருக்கும், அந்த கல் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஆனால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த வாட்டி. அங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப தள்ளி கடை, அதாவது தண்ணியை ஒட்டி வந்து மயில் வந்து இருந்துச்சு. அதை பார்க்கும்போது நமக்கு முருகரே வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. உள்ளே தள்ளி ஒரு இது போகுது பார்த்திங்களா, அவங்க வந்து மீன் பிடிக்கிறது போகிறாங்க. அந்த சைடு ஃபுல்லாமே நிறைய வலை தான் வந்து போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து சரி வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வெளியில் வரையில தான் நாங்கள் பார்க்குறோம் செம்ம கூட்டம். உள்ளே போகலைன்னா எங்களுக்கு அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. 100 ரூவா டிக்கெட்டு அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. இந்த ஃப்ரீ தரிசனம் இருக்குல்ல, அது வந்து செம்ம கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து கட கட கடன்னு உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்துட்டோம். சரின்னு சொல்லிட்டு இந்த கோபுரத்துக்கு கீழே இருந்து நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்தோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்து ஆட்டோலேயே நாங்கள் வந்து வந்துட்டோம். பாப்பா வந்து கோயிலுக்குள்ளே வாங்கின அதிரசத்தை வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்து வந்தாங்க. அங்கே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த அதிரசம். நான் சாப்பிட்டதில்ல கோயிலுக்குள்ளே, மேக்ஸிமம் நான் வாங்கினதே கிடையாது. 3 அதிரசம் வந்து 50 ரூபா. நாங்கள் வந்து 6 வந்து வாங்கினோம். சப்போஸ் பிள்ளைங்க வந்து சாப்பிட்லையா, சப்போஸ் வேறு ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினோம். அதே மாதிரி பாப்பா பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு ஆட்டோவில் வரையில் எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டா. ஓகே அதிரசம் இருக்குது வேணுமான்னு கேட்டோன்னே சரின்னு வாங்கிட்டு கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. செம்மையாக வந்தோன்னே பிள்ளைங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு படமெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.